என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு வாட்ஸ்அப்ல கேட்ட பதிவு தான். ஐயா எனக்கு குறி சொல்லணும், அதற்கு ஏதாவது ஒரு வழி இருந்தனா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டீங்க. உங்களுக்காக இந்த பதிவு கொடுக்குறேன். ஏற்கனவே குறி சொல்வதற்கு ஒரு முறை கொடுத்திருந்தேன். அந்த முறையில வந்து ஒரு நபர் வந்து கேட்டிருந்தாங்க, ஐயா நான் வந்து இது அவ்வளவு நான் போட்டோம்னா எனக்கு நாக்கு அவ்வளவு தள்ளிரும் அப்படின்னுட்டு கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே உழைப்பு அப்படிங்கிறது இல்லாம நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே உழைப்புங்கிறது கண்டிப்பா நம்ம பண்ணினாதான் நமக்கு வந்து செயல் சரியா இருக்கும். சரிங்களா? சும்மா எடுத்த உடனே அப்படி ஒரு ஆள் தூக்கி அப்படி கையில எல்லாம் தர முடியாது. சரிங்களா? நீங்க தான் உங்களுடைய விஷயங்களை உருவேத்தி கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீங்க பண்ண போறீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்க தான் உருவேத்தி நீங்க ஒரு செயல்களை பண்ணிக்கொள்ள வேண்டும். சரிங்களா? நீங்க தான் அதற்கு தயாராக வேண்டும். யாரும் எதையும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? சரி, நான் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பதிவை நீங்க வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு பக்காவா பலன் அளிக்கும். சரிங்களா? இதுக்கு நீங்க முதல்ல வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்க விரதம் இருக்க மாதிரி இருக்கும். விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும், போய் கடல் தீர்த்தம் குளித்து விட்டு வரவும். குளித்து விட்டு நீங்க இல்ல கடல் தீர்த்தம் குளிக்க முடியாத பட்சத்துல பக்கத்துல உள்ள ஏதாவது ஒரு புனித ஸ்தலங்கள்ல போய் நீங்க புனித நீர் ஆடிக்கிட்டு நீங்க வரலாம். சரியா? வந்து இந்த பூஜையை ஆரம்பிங்க. இது வந்து குறி சொல்வதற்காக நம்ம வந்து நிறைய நபர்கள் இன்னைக்கும் வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது என் குரு கொடுத்த முறையில இருந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். கர்ண யட்சிணி தியானம் மற்றும் வந்து மை. சரிங்களா? இது வந்து மை வைத்து நம்ம வந்து எப்படி பண்றோம், தியானமும் மையும் இருந்தா நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் முக்காலத்தையும் சொல்லலாம். முக்காலம்னா நடந்தது, நடந்துட்டு இருக்கிறது, நடக்க போறது, எல்லா விஷயங்களையும் ஒரு நபர் வந்து உங்க முன்னாடி வந்து இருந்தாலே நீங்க என்ன செஞ்சிடலாம், சொல்லிவிடலாம். ரொம்ப ரொம்ப எளிய முறைதான். சரிங்களா? மை தயாரிப்புக்கான மூலிகைகளை பார்ப்போம். மூலிகைகள் என்னைக்குமே நீங்க வந்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி முறையாதான் பிடுங்க வேண்டும். ஏதோ பார்த்த உடனே கையில புடிங்கிட்டு வரக்கூடாது, அது பலன் அளிக்காது. சரிங்களா? இதற்கான மூலிகை என்னன்னு பாத்தீங்கன்னா சிறியானங்கை, பெரியானங்கை, அழுகண்ணி, அதை வந்து சில இடத்துல ஆணை வணங்கிம்பாங்க, ஆடை ஒட்டி, இப்படி இந்த நாலு மூலிகைகளையும் எடுத்துக்கிடணும். இது வந்து கருமுறை தான். அடுத்து பாத்தீங்கன்னா சந்தனம் எடுத்துக்கிடணும், ஆந்தையினுடைய பித்து எடுத்துக்கிடணும், வெள்ளை கவுளியுடைய பித்தம் எடுத்துக்கிடணும். இவை எல்லாத்தையும் சேர்த்து நீங்க என்னன்னா காராம் பசுவினுடைய பால் விட்டு நன்றாக அரைக்கணும். அந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்க விரதம் இருப்பீங்கல்ல, அந்த நாட்கள்ல இதை நீங்க பண்ணணும். சரிங்களா? இதை வந்து அரைக்கும் பொழுது உங்களுக்கு அது நல்ல மை பக்குவத்துல வரும். அரைக்கும் பொழுது நான் அடுத்த இதுல கொடுப்பேன், அந்த மந்திரத்தை நீங்க சொல்லி நீங்க அரைக்கும் போது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் அளிக்கும். சரிங்களா? இப்படி நீங்க இந்த மைய அரை ஒரு செம்பு சிமிழ், செம்பு சிமிழோ செம்பு பாத்திரம், சின்ன சிமிழாட்டு இருக்கும், அதுல வந்து நீங்க என்ன செய்யலாம், இதை வந்து குன்றின் மணி அளவு சின்ன சின்ன உருண்டையாட்டு நீங்க என்ன செய்யணும், பத்திரப்படுத்தி வச்சிடணும். பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இந்த கர்ண யட்சிணி தியானத்துக்கு நீங்க தயாராகணும். சரிங்களா? நாற்பத்தெட்டு நாளும் நீங்க அந்த விஷயங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். நீங்க முதல்ல நீங்க இந்த my ready பண்ணிருங்க. நாற்பத்தெட்டு நாளும் அதிகாலை ஐந்து மணிக்கு நீங்க இந்த தியானத்தை பண்ணுங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. அமைதியான ஒரு இடத்துல ஒரு விளக்கு மட்டும் கொளுத்தி வச்சுக்கிட்டு இந்த மையை வச்சு மைய என்ன செய்யணும், கொஞ்சோண்டு நீங்க ஆல்ரெடி my தயாரிச்சிட்டீங்கல்ல, அந்த மையை என்ன செய்யணும், லைட்டா தண்ணீர் விட்டு லைட்டா குழச்சி ஒரு மைய எடுத்து அப்படியே நெத்தியில வச்சிடணும். நெத்தி பூர்வத்துல வச்சுக்கிட்டு நீங்க இந்த நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டும். அறிவோம் அங் மங் வங் கர்ண யட்சிணி பாபா வந்து குறி சொல்லம்மா வந்து என் முன் நெல். இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் உரு நீங்க வந்து அந்த நாற்பத்தெட்டு நாள்ல நீங்க போடுங்க. டெய்லி ஒரு லட்சம் உரு போட முடிஞ்சவங்க போடுங்க. ஆனா அந்த லட்சம் உரு நீங்க ஜபிக்கும் பொழுதே உங்களுக்கு அழகா உங்களுக்கு முக்காலத்தையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த மை வச்ச இடத்துல ஒரு ஒளி கணங்க வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒளியில இருந்து என்ன செய்யும், உங்களுக்கு படம் கணங்க காணிக்க ஆரம்பிச்சிடும். இவாள் என்ன பண்ணாங்க, என்ன காரியத்துக்காக இந்த விஷயத்துக்காண்டி வந்திருக்காங்க, என்ன நடந்தது, இனிமே எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் அவ்வளோத்தையும் நீங்க வந்து கிளியரா தெரிஞ்சுக்கலாம். சரியா? இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். இது வந்து நிறைய பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க. இது வந்து என்னுடைய குரு எனக்கு கொடுத்த விஷயத்த நான் உங்களுக்கு வந்து தெளிவா நான் சொல்லியிருக்கேன். நண்பர்கள் பயன்படுத்தி பாருங்க. நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் பலனளிக்கக்கூடியது மட்டும் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க வந்து உழைக்க தயாராயிட்டீங்கன்னா, இதை வந்து செய்யறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னா எல்லாமே சக்சஸ் ஆயிரும். இல்லாம சும்மா எதுவுமே கிடைக்காது. நான் இன்னைக்கு நினைச்சு நான் இன்னைக்கு ஒரு இதை எடுத்து உங்களுக்கு தர முடியாது. நான் உங்களுக்கு இந்த விஷயங்களை நான் சொல்லி கொடுத்து நீங்க இப்படி இப்படி நடங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். சரிங்களா? இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க கேளுங்க. சரியா? சில பேருக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள்ல பலிதம் ஆகலைன்னா தொண்ணூறு நாள்ல பலிதமாகும். சரியா? ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு இடத்துல தவறு செய்திருப்பீங்க. மந்திர உச்சாடனம் சரியாக உச்சரிங்க. என்னைக்குமே மந்திரத்தை முதல்ல உச்சாடனத்தை சரியா பண்ணுங்க. மந்திரத்தை உச்சரிக்க பழகுங்க. எந்த இடத்துல ஏத்தணும், எந்த இடத்துல இறக்கணும், அது அதுல உள்ள துணை எழுத்தை எப்படி ஆட் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்க முதல்ல படிக்கணும். அடிப்படையை முதல்ல படிக்கணும். அடிப்படை வந்து நம்ம இனி ஒரு மாந்திரிக கிளாஸ் ஒண்ணு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். கூடிய சீக்கிரத்துல நம்ம வந்து அதற்கான ஒரு இது பண்ணுவோம். வீடியோலயே நம்ம உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம பண்ணி கொடுப்போம். ஆஹ் சும்மா எல்லாரும் சொல்ல மாதிரியெல்லாம் நம்ம பண்ணது கிடையாது. அடிப்படை ஒரு சாதாரண மனுஷனுக்கு அடிப்படை என்ன, இதனுடைய தத்துவங்கள் என்ன, இதனுடைய சூட்சுமம் என்ன, ஒரு எழுத்திய எப்படி நம்ம வந்து அச்சாரமா மாத்தணும் அப்படிங்கிற அடிப்படையை முதல்ல நம்ம வந்து சொல்லி கொடுத்து அதுக்கு முறைதான் விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுப்போம். சரிங்களா? இன்னைக்கு உள்ள கண்டிஷனுக்கு என்னன்னா அடிப்படை தெரியாம, அடிப்படைனா என்னன்னே தெரியாம ஒரு மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிக்கிட்டு அதனுடைய பின் விளைவுகளையும் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அப்ப அந்த மந்திரம் எதுக்காண்டி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து கத்துக்கணும். சரிங்களா? பணிவா ஒவ்வொரு விஷயங்களையும் கத்துக்கும் பொழுது அந்த ஆண்டவனே இறங்கி வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி தருவான். சரிங்களா? மனமானதே குருவாக மாறும். என்ன நம்ம நிறைய பேசலாம். சரி, ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். மிக்க நன்றி.